ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கண்ணானந்தர் அருளிய துல்லிய ஆசி நூல். மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. வரம் தந்து ஞானவான்களை வையகம் எங்கிலும் உருவாக்க சரவண சுடரேற்றி அருளும் சர்க்குருவே ஆறுமுக அரங்கனே. அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் சோபகிருது சிலை திங்கள் வரங்களாக மூவாறு திகதி புந்திவாரம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள் மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசி ஆசிதனை கண்ணானந்தர் யானும் அறிவிப்பேன் உலகோர் நலம் பெற நேசகரம் கொண்டு அரங்கன் நிலவுலகில் தர்ம சேவையாற்றி ஆற்றியே மக்களின் பசிப்பினி ஆக்கமுடன் விரட்டி நின்று மாற்றம் தருவேன் என உலகில் மகத்துவம் கண்டிட தீட்சை ஆசி ஆசியுடன் காட்டி சுத்த நெறி அறிவிப்பேன் சாத்வீக வழியாக நேசம்பட அருளி மக்களிடை நீதி நெறி முறை வளர்க்க வளர்க்கவே உலகம் எங்கிலும் வள்ளல் தன்மை கொண்ட தளர்விலா தொண்டர் படைகளாக தர்மவான்களாக சக்தி கூடி கூடிய அரங்கன் அவதார கொள்கை நிறைவேறும்படி நாடெங்கிலும் மாற்றம் ஞானமாக நல் சிந்தை மாற்றமாக கண்டு நல் சிந்தை மாற்றமாகவே கண்டு கண்டுமே வேலவன் ஆசிப்பட கலியுகத்தார் எல்லோருமே தொண்டர்களாக உருமாறி தெய்வ நெறி காட்டும் அரங்கன் அரங்கன் வழி ஞானிகளாக அற்புதம் கண்டு தேறி வரங்களால் உலகத்தையே வடிவேலனார் தலைமை உருவாக்கும் உருவாக்கும் ஞான சபையாக உலகினில் ஞான ஆட்சியை உருவாக்கி கலியிடரை கடப்பர் உண்மை உழைப்பு உயர்வு என என கருதும் உத்தமர்களே இந்த உலகில் அதிகார வர்க்கமாக ஞான தலைமை படைப்பர். நாட்டிய துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.